மற்ற பற்றனக்கின்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன் பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் திருக்கறையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நம
நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
இட்டனும் அடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவேரி. வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சி
நட்டவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
போவு நாள் உணர் வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன் கிளர் புனல் காவேரி. பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நாவலா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவா நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
எல்லையில் புகழ் எம்பிரான் என்று தம்பிரான் என் பொன்மாமணி கல்லை உந்தி வலம் பொழிந்திழி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் திருக்கரையூரிற் பாண்டி கொடுமுடி வல்லவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. வல்லவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
அன்றினார் கரண் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்று அடி தொண்டரேற்கு அருள் நல்கினாய் அழுகின்ற என் பஞ்சின் மேல் அடி பாவைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி நஞ்ச நீ கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நஞ்ச நீ கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
ஏடுவானில திங்கள் சூடினை என் பின்கொள் புலி தோளின் மேல் ஆடு பாம்பதை அரைத்தசைத்த அழகனே அந்தன் காவேரி. ஆடு தன் புனல் வந்தெழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நம்
சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
விரும்பி மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெல்கி வன் கொழுஞ் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை கும்பின் மேல் குயில்கோதைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
செம்பொனேர் சடையாய் திரிபுரம் தீயழ சிலை கோலினாய் வம்புலா குழலை பாகம் அமர்ந்த காவிரி கோட்டிடை கொம்பின் மேல் குயில் கூவமாமயிலாடு பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம சிவாய நம சிவாய நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்த தம்பிரான் என் பொன்மாமணி பேரு பேரனாயிரம் கோடி தேவர் பிதற்றி நின்ற பிறகிலார் நாரணன் பிரமன் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. கோணியை பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை விஞ்சக வித்தனை பிறப்பில்லியை பானுலா வரிவண்டரை கொன்றைதாரரை படபாம்பரை நாணனை தொண்டன் ஊரல் சொல்லிவை
சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
நாணனை தொண்டன் ஊரல் சொல்லிவை
சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
நம பார்வதி
தென்னாடுடைய போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார்
கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி,
வான்முகில்
பெய்க,
மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேல்
உட்காருமா.
என்னன்பு ஆலிக்கும் மார்க்கண்டேஸ்வரர் நம்பாலிங்கு இப்பிறவியே.
மகாதேவா.
சிவாய நம.
வாழ்க வாழ்க மலர் நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே உழுத்தவா வினையேன் நெடுங்காலமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
கசிந்துருகில்லா கட்சி ஏகம்பனே.
திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம், அருணாச்சலம்.
திருச்சிற்றம்பலம். ஐயா வச்சுனாரு காதில் வச்சுங்க. இல்லை, கையில் வச்சுங்க.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம சிவாய, சிவாய நம. சிவாய நம. ஐயா அப்படின்னு இல்லைங்க, முடிச்சிடலாம் லைவ். சிவாய நம. ஓகே.